இங்கு வந்த என் பூரவை எடுத்திருந்தால் கொடுத்திடம்மா, அம்மா எடுத்திருந்தால் கொடுத்திடம்மா, அம்மா அன்னைய.
அம்மா.
ஐம்பத்தாறு தேசத்துல திருவானந்த
சரி.
அதுதான் விதர்ப்ப பட்டணம்.
ஆ விருப்பப்படி
விதர்ப்பபுரி பட்டணத்தை சகத்தோட பரிபாலிக செய்து வரக்கூடிய என் தந்தையாகிய ரைவதனுக்கும் வேதவல்லிக்கு பெண்ணா பிறந்தவள் நான்.
செய்து வரக்கூடிய சரி சரி ஆ நீங்க ஆ சரிம்மா.
ஆமா, பெண்ணா பிறந்து ரேணுகா என்று பெயர் தான் எனக்கு.
ம் ரேணுகை அதுக்கு என்னம்மா?
பரமேஸ்வரன் பட்டம் வந்தது எப்ப தெரியுமா?
எப்போது?
நைமியா சாரிய வனத்தை வசிக்கக்கூடிய ரிசிக முனிக்கும் சத்யாவதிக்கு பிறந்த ஜமதக்னி மகாமுனிவரை திருமணம் செய்து கொண்டேன்.
சரி. ஆமா. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரியான தாடி அப்படியே கட்டுறா என்ன போன.
காட்டுல வாசம் செய்யறார தாடி முடி சடை அன்னவரை திருமணம் செய்து கொண்ட காலத்தால் எனக்கு ரேணுகா பரமேஸ்வரன் பார்.
ஆ ஆ பெயர் உங்களுக்கு.
ஆமா, அப்படி அன்னவர் திருமணம் வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு விசு விசுவாசு ரூபணன் பரசேனன் பரசுராமன்.
ஆ சரிம்மா. சரி. ஈடுபட்டு ஆ ஆ ஆ ஆ அஞ்சு புள்ள பத்துட்டியா?
பொட்ட பிள்ளைலாம் இல்ல, அஞ்சு ஆம்பளை பிள்ளை தான்.
இல்லை அவன் கேட்டாவா அப்படின்னு அப்புறம் தான் அதுக்கு பிரிவு பின்ன பொட்டை பிள்ளை அவன் கஷ்டத்தை அனுபவிக்கிறது.
உம் அப்படி அஞ்சு ஆண் குழந்தைய பத்தி என்ன வரலைக்கும் ஒரு பொம்பளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மூணு தேவைக்கு போயிட்டு வந்தனாதான் அப்பாவுடைய எதுவுமே எனக்கு தெரியாது.
அதுக்கு என்ன? ஆ அப்பா உங்களுடைய ஒரு சுகம் ஆம்பளை கிட்ட உனக்கு.
அப்படின்றா எப்படி இருந்தாலும் அந்த அப்பாவோட மரத்து இருக்கலாம்.
ஆ
நீயே சொல்லு.
ஆமா
இப்போ உன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க, வெளியூரை விட்டு வந்தீங்க.
ஆமா ஆமா.
நீ பாசமா இல்லாட்டினா போயிருப்பாங்களா என்ன?
ஆடா கடவுளை ஆம்பளை மாசம் நாங்கள் அவ்வளோதான்.
அதிக பாசம். அதான் சொல்றேன், நம்ம வீட்டுக்காரர் ரொம்ப பாசமா இருக்காரு அப்படிங்கறத வச்சுதானே அந்த பிள்ளைங்க ரெண்டு இங்க இருக்கு.
அதான்டா உண்மை. ஆம்பளை பாசமா இருந்தா அப்பா கூட வெறுத்து விடுவான். அப்ப ஆம்பளை பாசம் வச்சுக்க ஐயா மூணு அங்க அப்புறம்.
அதே போல என் பதியாகி மன்னவரி என்ன வரைக்கும் இரவுல மட்டும்தான் என்ன ரேணுகா என்று அழைப்பார்.
ம் ஆ ஆ
அப்பதான் எங்களுக்கு புருஷன் பொண்டாட்டி.
ராத்திரில மட்டும்தான்.
ஆமா, பகல் பூரா எனக்கு அம்மானு தான் கூப்பிடுவார்.
என் பகல்ல
நான் அவர் எனக்கு அப்பா மாதிரி, நான் அவருக்கு பொண்ணு மாதிரி தான்.
அதுதான் உண்மை. ஆ ஆயா ஆயா பாவம்.
எந்த மாதிரி நேரத்துல எப்படி எப்படி நடந்துக்கணுமோ அதை போல நடந்து அஞ்சு ஆம்பளைங்க பிள்ளை பெற்று எந்த கவலையும் இல்லாம முடிக்கு என் பதியாகிய முகமே கண்ணாடியா பார்த்து கொண்டு அடுப்ப திருப்பதி ஆம்பளையான குலதெய்வமா நினைச்சு கொண்டு இருக்கவன் நான் ஒண்டிதான்.
ஆனா உங்களுக்கு தெரியாது பின்ன. ஆ ஆ ஆ ஆடா கடவுளே, இந்த காலத்துல ஆறு இருக்கு அந்த மாதிரி என்னமோ போ.
ஏன் இந்த கிழக்கு முகமா அமர்ந்து என்னைக்கு என்ன மகங்கிரி இருக்காரோ அன்னைக்கே அன்னவர் அரண்மனைக்கு வந்தவள்.
ஆ இந்த சாமியா?
எந்த பிள்ளைகளோ என் பதியாகிய மன்னவரோ இன்ன வரைக்கும் நான் பிரிந்து போவது எனக்கு ஆசை கிடையாது.
ஆ ஆ ஆமா, போக முடியாது.
அப்படியெல்லாம் இருக்கு.
ஆ
இவ்வளவு சுகட்சியா இருக்க நேரத்தில் ஏதோ கரமாக பதியாகி மன்னவர் எந்த குறவும் எனக்கு கிடையாது.
சரி, எந்த குறையும் கிடையாது. அப்புறம் நான் ஆம்பளை செடியா இருந்தா என்ன குறை நமக்கு?
ஏதோ கரமா பதியாகிய மன்னவர் அழைக்கின்றார்.
ஆமா
சீக்கிரம் சென்று அம்மன் ரேணுக வந்திருக்கி அப்படி ஜமதுக்கு மகாமணி கொடுத்த தெரிவித்தவா போயிட்டு வா.
சரி. சுவாமி சுவாமி
சிஷ்யா சாமியா சாமிடா சாமிடா சாமி சாமிய வாயில வருது.
சாமி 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 சுவாமி தங்கள் மனைவி அம்மன்
ரேணுகா பரமேஸ்வரர் அழைத்து விட்டால் தெரிவித்தேன்.
அம்மன் ரேணுகா பரமேஸ்வரி வந்துருச்சுங்க பாருங்க.
தெரிவித்தாங்களா? சாமியார் எதிர்பார்த்திருப்பா தெரிவித்து வருவாய்.
உனக்கு இன்னும் அந்த வேலை உண்டா இருக்கு பார்க்குற அளவுக்கு.
போடா.
எம்மா எம்மா அமர்ந்திருக்கின்றார்.
அந்த மஞ்சள் பொண்ணு
அந்த ஆட்டை என்ன குடும்பம் பண்றியாங்கன்றாவே. ஐயோ ஐயோ ஐயோ.
மனசு தான் எனக்கு என் மனசுல என் புருஷன் தான்
ஆ அம்மா ஆசை சீ.
அழகா அல்ல வெள்ளையும் சொல்லி போட்டுக்கிட்டு போவாங்க.
ஆ ஆ
அவர்கிட்ட அவ்வளவு இருக்காது. பலாப்பழங்களோ பைசாவோ எதுவுமே இருக்காது.
ஆ எல்லாம் இருக்கு.
என் பதியாகிய எல்லாமே எனக்கு உண்டு.
எது எதுக்கு இருந்து எது இருந்து எதுக்கு போறியா?
எனக்கு பிடிச்சிக்கிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன கடை கடையை தொங்குத கட்டுறாவியா மூஞ்சி முதல்ல அம்மா இதா சரி ஆச்சரியம் பண்ணலாமா?
போகட்டும், சென்று பார்த்து வருகிறேன். போய் எடுத்துட்டு பார்த்து
ஆடி
ஓஹோ ரேணுகா
வணக்கம் சாமி.
வணக்கம்.
எத்திசை உலகமெங்கும் ஐயா என இல்லாத ஒரு கூட்டம்.
சுவாமி
சித்திர வடிவம் தன்னை என் சிந்தையில் தான்
கையை பார்த்துட்டே
சுவாமி
இந்த காட்டுக்கு
நான் மல்லிகை
நான் வைக்காது பாரு, நான் வைக்காது.
மல்லிகை மலர்கள் கொண்டு ஐயா மங்கை வந்தரனை
இருக்குது.
ஐயா சல்லாசமாகவே
ரேணுகா.
உங்க தாலி கத்துள்ளது.
காத்து நிக்காதியா?
நான் படித்தேன் தங்களில் பாதம் தங்களில் பாதம் ஐயா சந்தானங்கள் அமைத்தேன். தாலி படித்தேன். தங்களே பாதம் சாமி சந்தானங்கள் பிடித்தேன். ஐயா மேலும் மேலும் அவர் ஐயா மேலும் மேலும் அவர்
சுவாமி ரேணுகா
தன்னுடைய பாதார கமலுக்கு தேவியாகிய அநேக சுவாமி.
உண்மைதான். சுகமாக வாழ்வாய் என்று ரேணுகா.
சுவாமி
எம்மதிகிரி மகாபுரியோட பாதத்தை வென்றபடியால் எண்ணலுக்கு எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் பரமேஸ்வரன் அருளால் சுகமாக வாழ்வாய் எழுந்திரு.
சரா ம் போகட்டும் சுவாமி. தங்களோட அருள் எனக்கு தினந்தோறும் இருக்கிறது ஐயா.
உண்மைதானாகட்டும்.
பாத்தி வரங்குடி பாத்தி வரங்குடி
ரேணுகா,
நீங்க வரவழைத்த சதி என்னும் என்ன வரவழைத்த சதி என்னும் பாத்தி வரம்புறம் போகட்டும்.
உண்மைதான்.
மிகையும் சந்தோஷம்.
ஆஹா.
என்ன காரணம், எதுக்காக நீங்க?
பன்னெண்டு உன்னை சித்தியமாக விட்டு அழைத்த காரணம் ஏன் எதற்கென்று கேட்கிறாய்?
உண்மைதான் சுவாமி, சொல்லுங்க.
ரேணுகா, நான் பரமான கோரே.
ஓட்டு
ரேணுகா, உன்னை மனம் முடிந்து ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து அறுபதாகி விட்டது, வயசு அறுபதாகி விட்டது.
என்ன சொல்றீங்க? உண்மைதான். ம்
அதனால ஜாலம ஜாலம ஜாலிக்க சாஸ்திரம் சொல்லக்கூடிய நான்காவது முக்தி மோட்சம் அடைய பரம நோக்கி அருகாக தவம் செய்ய முக்தி மோட்சம் அடைய போறேன்.
ம் ம்
அதனால சுவாமி அங்க சென்று பரம நோக்கி தவம் செய்து முக்தி மோட்சம் அடைங்கள் என்று தெரிவிக்க வேண்டும்.
சரி. ம்
அதுக்காக அழைத்தேன். உன் சம்மதம் என்ன சொல்வாயா?
விடை கொடுக்க வேண்டும், நான் போகணும்னு சொல்றீங்க சுவாமி.
ஆமா ரேணுகா.
ஏ சுந்தீர ஏ நாதா, சுவாமி, தங்களிடத்துல இன்ன வரைக்கும் மாலையிட்ட நான் முதலா தங்களை ஒரு வார்த்தை நான் பேசுறது கிடையாது.
ரேணுகா இல்லை.
ரேணுகா என்றால் நான் புரிஞ்சு கொள்ளுவேன்.
ஆமா, உண்மைதான்.
அதியாகம் என்னவர் என்ன சொல்ல வரா அப்படின்னு.
இருக்க
சுவாமி என்றால் தாங்களை புரிஞ்சு கொள்வீர்கள்.
உண்மைதான்.
இது மாதிரி ரேணுகை தான் சொல்ல வரா அப்படின்னு. அதனால தங்களை இந்திய தினத்தில் ஒரே
இன்றைய தினத்திலே ஒரே ஒரு ஒரே ஒரு
ஒரே ஒரு வார்த்தை கேட்கலாம்.
அடி வார்த்தையில் என்ன
என்ன சொல்றீங்க?
பரம நோக்கி அடியாக தவம் செய்ய போறேன் தெரிவித்துடன் வார்த்தைகளை தெரிவிக்கிறாயே, என்ன வார்த்தை? நல்ல வார்த்தையா இருந்தால் பாராட்டுவேன். தவறாக பேசினால் கோபத்துக்கோ சோபத்துக்கோ ஆளாகி விடக்கூடாது. என்ன வார்த்தை?
சுவாமி, இப்ப எங்கே போற விடக்கூடிய ரேணுகா எங்கே கேட்கறீங்களே?
சுவாமி, பரமேஸ்வரன் நோக்கி அரிதாக தவம் செய்ய போகிறேன். பரமேஸ்வரன் நோக்கி தவம் செய்ய போகிறேன்.
அதே அந்த பரமாம்பூச செய்வதற்கு மன்னா அந்த பரமாம்பூச செய்வதற்கு மன்னா அப்பேகிய அருதாகிய பரமனை கோரி சாரூப சாரூப சாமீப சாருத்தம் சொல்லக்கூடிய நான்காம் பதம் அடைய வேண்டியது எனக்கு வேலை கூட என்று கேட்டாயே.
உண்மைதான். முக்தி அடைய போறோம். உண்மைதான்.
அப்பேற்ற பரமேஸ்வருடைய பூசைக்கு
பூசைக்கு
அது
என்னது?
நானும்
நானும்
அந்த பூசைக்கு
எங்கே பூசைக்கு
வருகிறேன்.
சொல்லாதடி.
சுவாமி
நான் எங்க போறேன்? பரமேஸ்வரனுக்கு தவம் செய்ய போறேன். பெண்கள் வரலாமா? பெண்கள் வரலாமா?
வரக்கூடாதுங்க.
பெண்கள் குணம் எப்பேற்பட்ட குணம்! ஒரு அடியெடுத்து வச்சால் ஆயிரம் சிந்தனை மாறுமா பெண்களுக்கு?
ஒரு ஒரு பொம்பளைக்கு.
ஒரு பொம்பளைக்கு ஒரு ஒரு அடி எடுத்து வச்சா ஆயிரம் சிந்தனை மாறுமா பெண்களுக்கு?
ஆமா ஆமா, வச்சா சிந்தனை மாறும். ஆமா.
ஒரு வார்த்தை ஒரு பொம்பளை சொன்னா அதை பத்திரமா மனசுல வச்சிருக்காங்க.
ம். ஆ வச்சுக்க மாட்டாங்க கண்டிப்பா.
பத்து பேர்த்து சொன்னாதான் மனசுல இருக்கும். அப்பேற்பட்ட குணம் பெண்கள் குணம்.
ம்.
ஒரு சுவர் கடிகாரம், சுவர் கடிகாரம் அது நொடிமுள்ளு கிரு
ஆ கடியா கடியா சுவர் கடியா கிரு கிரு சுத்து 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 வருது.
கிரு அப்போ போல பெண்கள் குணம் சுத்தி கொண்டே இருக்கும். பெண்கள் குணம் சுத்தி கொண்டே இருக்குமா? நானும் தவக்கோலத்தில் அமர்ந்திருக்கேன்.
ஆமாங்க.
தவம் செய்யும் போது ஏதாவது நிறுத்தி விட்டா பரமேஸ்வரன் வருவாரா?
ஆ
என் காட்சி கொடுப்பாரா? நான் முக்கியமாக அடைவனா?
வரமாட்டா.
ஐயோ, அங்கே வரலாமா? நீ எல்லா இருக்கிறார். பெண்கள் குணம் எப்பேற்பட்ட குணம்!
என்ன?
ஒரு எழுத்து வைத்த ஆயிரம் சிந்தை மாறுமா பெண்களுக்கு? வரலாமா? வரலாமா?
சுவாமி
சுவாமி!
உங்களுக்கு கல்யாணம் செய்த நான் முதல்ல தந்த தாயை மறந்து தானே அடுப்ப திருப்பதி ஆம்படான குலதெய்வம் நினைச்சு கொண்டு தங்க காலடியில என்ன கிடந்தவாறு எனக்கு இது வேணும், இன்னுமே வேணும்.
ஆ
ஒரு கெடியார முள்ளானது எப்படி சொல்லுமோ அதை போல பெண்கள் உள்ளமானது சொல்லிடும். நீ வரக்கூடாது ரேணுகா. ஒரு பெண்ணானவள் அடியெடுத்து வைத்த ஆயிரம் சிந்த உடையவள் ஒரு சிந்தையோட வரமாட்டாள். நீ வராத என்று தெரிவித்தாயே, நான் அப்பேற்ற பொண்ணா சுவாமி, தங்களுக்கு தெரியாத ஐந்து பிள்ளைங்களை பெற்றீங்களே, இன்னமும் தெரியல சுவாமி. என்ன வார்த்தை சொல்லிட்டு உடம்பெல்லாம் இருக்குது ஐயா.
ரேணுகா
சுவாமி,
என்னடா சாமி சாமி ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் காலை போட்டு ஓடிட்டு எங்க சாமி? ஏந்திரா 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 என்னடா ஏண்டா ரேணுகா அப்பேற்பட்டன்னு சொன்னா பொதுவாகவே பெண்கள் குணத்தை பத்தி சொன்னேன்.
என்ன பண்ண நான் இருக்கேன் சாமி. காலையில கிடக்குறேன் நானு. இல்ல. ஆமா.
ஏந்திரு, அழுகாது ஏந்திரு.
ஏந்திரி.
பெண்கள் குணம் அப்பேற்பட்ட குணம் அடியெடுத்து வச்சால் ஆயிரம் சுந்தரமாறு பெண்களுக்கு பொதுவாகத்தான் சொல்கிறேன்.
ஆமா
சிஷ்யா, நானே தவ கோலத்துல அமர்ந்தது.
ஆமா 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 சாமி.
பூஜைக்கு ஜலம் வேணும், மலர் வேணும், காய்கறிகள் வேணும், கொண்டு வர ஆள் வேணும் அல்லவோ?
மலர் வேணும், ஆமா சாமி. பூஜைக்கு
தங்களோடு தானும் வந்தா, தாங்கள் உதவத்துல வந்திருந்தார், தங்களுக்கு பணிவிட வேலை நான் செய்தார், தங்களுக்கு சேரக்கூடிய முக்கிய மோசத்துல எனக்கும் கிட்டும்.
செய்தால் எனக்கு கிடைக்கிற முக்கிய கால் பங்கு கிடைத்தா கூடவே நற்கின்றேன்.
உங்களோட நானும் வரும்போது வருவேன் சுவாமி. உங்களை விட்டு விட்டு நான் பிரிஞ்சு இருக்க மாட்டேன் ஐயா. ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன். செத்த நேரம் உங்க முகத்தை பார்க்காத
ரேணுகா கூட வருகிறாயா?
சுவாமி.
கூடவே முக்கிய அடியெடுத்து தெரிவிக்கிறாய். சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஏண்டா போலாமா? ஆ தத்திட்டா.
ஐயா பூசை போட்டியா? அங்க வச்சு சமையல மூத்திர மூத்திர விட்டா அங்க வச்சு விட்டேன்.
மூத்திர ஒருத்தர வைக்கலாமா? சரி, மூத்திரம் எங்க விட்ட?
பூசை பட்டி வச்சா மூத்திரம் விட்டேன்.
பூசைப்பட்டி எங்க வச்ச?
மூத்திரம் விட்டா வச்சேன்.
ஏண்டா துஷ்டா பையல அங்க வைக்கலாமா? போடா, வேற போடா. ஏண்டா?